திருகோணமலை கிண்ணியா பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட காக்காமுனை பகுதியில் உள்ள மயில்தீவு மேல்திடல் பிரதேசங்களில் சுமார் நூறு ஏக்கருக்கு மேற்பட்ட விளைநிலங்களில் அறுவடை முன்னெடுக்கப்படுகின்றது. தொடர்ச்சியாக பெய்த மழையினால் தமது விளைநிலங்களில் அறுவடை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதனால் நெல்லுக்கான நிர்ணய விலையினை விரைவில் அறிவிக்குமாறும் விவசாயிகள் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இப்போது விவசாயம் செய்கிற நேரத்துலையும் சரியான கடுமழை, இப்போ அறுவடை செய்கிற நேரத்துலையும் கடுமழையாக இருந்துச்சு. இப்போ வயல் நிலங்கள் நிறைய பாதிக்கப்பட்டுக்குது. அதால் அதை காரணமாக வச்சு நெல் கொள்வனவாளர்கள் வந்து தனியார் நெல் கொள்வனவாளர்கள் வந்து நெல்லை விலையை குறைச்சி வாங்குறாங்க. அதால் விவசாயிகள் பாதிக்கப்படுறாங்க.
எங்களை பகுதியில் இப்போ விவசாயிகள்ட்ட நெல்லை கொள்வனவு செய்கிற நெல் வியாபாரிகளும் அதிக குறைய விலைக்கு தான் நெல்லை வாங்க முயற்சிக்கிறாங்க. அதால் விவசாயிகள் சரியான பாதிப்புக்கு உள்ளாக்கிட்டாங்க. இந்த நெல்லுக்குரிய உத்தரவாத விலையை அரசாங்கம் தான் தீர்மானிக்க வேணும்.